வணக்கத்துக்குரிய யூடியூப் பார்வையாளர்களே, திருவிளையாடல் பட டைட்டிலில் பாடல்கள் கண்ணதாசன், உதவி பஞ்சு அருணாசலம் என்று வரும். படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டான பாடல்கள். படத்தில் இடம்பெற்ற பாடல் ஒன்று பாட்டும் நானே பாவமும் நானே. இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதியதாகத்தான் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாடலை எழுதியவர் வேறு ஒருவர் என்ற சர்ச்சைகளும் உள்ளன. அப்படியானால் தான் எழுதாத பாடலை கண்ணதாசன் பட டைட்டிலில் தன் பெயரை இடம்பெறச் செய்துவிட்டாரா என்ற சந்தேகமும் எல்லோருக்கும் வருகின்றது. சர்ச்சையான இந்த பாடல் விவகாரம் பற்றி இந்த பதிவில் நாம் மேற்கொண்டு பார்க்கலாம். திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்றிருக்கும் பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை எழுதியது கண்ணதாசனா அல்லது காமு சிரிப்பா? இந்த விவாதம் இன்று நேற்றல்ல, வெகு காலமாகவே நடந்து வருகின்றது. இந்த விவாதத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டது திரு ஜெயகாந்தன் அவர்கள். பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை எழுதியவர் கவிஞர் காமு சிரிப். திருவிளையாடல் படத்தின் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் தன்னுடைய நண்பர் என்ற காரணத்தால் வேறொரு பிரபல கவிஞர் பெயரால் இந்த பாடல் வெளிவர காமு சிரிப் ஒப்புக்கொண்டார் என்று தன்னுடைய ஒரு இலக்கியவாதியின் கலையுலக அனுபவங்கள் என்ற நூலில் எடுத்து போட்டார் அந்த கொடுவாள் மீசைக்காரரான ஜெயகாந்தன். இத்தோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை. பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை தான் எழுதியதாக கண்ணதாசன் கூறுகிறார் என்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறார் ஜெயகாந்தன். காமு சிரிப் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தவர் ஜெயகாந்தன். நெருக்கமாகவும் இருந்திருக்கிறார். அவர் மனதுக்குள் குடைந்து கொண்டிருந்த இந்த உண்மையை ஒரு நாள் போட்டு உடைத்தும் விட்டார். திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்ற அந்த கிளைமேக்ஸ் காட்சி பாடலுக்கு பெரும் எதிர்பார்ப்பை வைத்திருந்தார் ஏ.பி. நாகராஜன் அவர்கள். இறைவனே இறங்கி வந்து பாடும் பாடல் அது. அவன் பாடுகையில் இந்த ஜீவராசிகள் அனைத்தும் அசைய வேண்டும். பாட்டை நிறுத்துகையில் இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்றுவிட வேண்டும். அப்படி ஒரு எஃபெக்டை கவிஞர் கண்ணதாசனிடம் இருந்து ஏ.பி. நாகராஜன் எதிர்பார்த்தார். ஆனைக்கும் மனுஷருக்கும் என்பார்கள். கிட்டத்தட்ட ஒரு டஜன் பாடல்கள் எழுதி எழுதி கொடுத்து பார்த்து சளைத்து விட்டார் கவியரசர் கண்ணதாசன். ஏ.பி. நாகராஜனின் பெரும் எதிர்பார்ப்புக்கு அந்த பாடல் வரிகள் ஈடு கொடுக்க முடியவில்லை. இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவனையும் அவைகள் திருப்திப்படுத்த முடியவில்லை. கையில் வெண்ணையை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைவானேன் என்று ஏபிஎன் நினைத்தாரோ என்னவோ, தன்னுடைய ஆத்ம நண்பரான காமு சிரிப்பை அழைத்து பாடல் எழுதச் சொன்னார். சிறிது நேரத்தில் பாடலும் ஓகே ஆகிவிட்டது. அதுதான் இறைவனின் நாட்டம் போலும். திருவிளையாடல் படம் வெளிவந்த நேரம் கண்ணதாசனின் புகழ் உச்சாணியில் இருந்தது. படம் அமோக வெற்றியை பெற கண்ணதாசனின் பெயர் தேவைப்பட்டது இயக்குநருக்கு. அனைத்து பாடல்களும் கண்ணதாசன் எழுதியிருக்க ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் வேறொரு கவிஞரின் பெயரை போட மனது ஒப்பவில்லை ஏ.பி. நாகராஜனுக்கு. நண்பரின் மனதை புரிந்து கொண்ட கவிஞர் காமு சிரிப் அவர்கள், தம்பி கண்ணதாசன் பெயரையே நான் எழுதிய பாட்டுக்கும் போட்டு விடுங்கள் என்று பெருந்தன்மையுடன் சொல்லியிருக்கிறார்.
யாரோ எழுதிய பாடலை தான் எழுதியதாக புருடாவிடும் கவிஞர்கள் மத்தியில் தான் எழுதிய சிறப்பான பாடலை மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க உண்மையிலேயே பெரிய மனது வேண்டும். அந்த பெருந்தன்மை, கண்ணியம், மனப்பக்குவம், நாகரிகம் கவிஞர் காமு சிரிப் அவர்களிடம் நிரம்ப இருந்தது. படத்தின் டைட்டிலில் கண்ணதாசன் பெயர்தான் போடப்பட்டிருந்தது. பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை எழுதியவர் சத்தியமாக கண்ணதாசன் தான். அதுவும் KV Mahadevan recording ரூமில் மெட்டு போட்டு காட்ட உடனுக்குடன் கண்ணதாசன் எழுதி தந்த பாடல் அது என்று வாதிடுவோரும் உண்டு. நம் போதாத காலம் சம்பந்தப்பட்ட நபர்கள் AP Nagarajan, Kannadasan, Kamu Sherif, KV Mahadevan, TM Soundararajan யாருமே இப்போது உயிரோடு இல்லை. ஜெயகாந்தன் எழுதியதாலேயே இப்படி ஒரு சர்ச்சை எழுந்தது என்றும், ஆனால் நடந்த விவரம் என்ன என்பது பற்றி இன்னொரு தகவலும் உள்ளது. அது பற்றிய விவரத்தை மேற்கொண்டு நாம் பார்க்கலாம். பெரிய எழுத்தாளரான ஜெயகாந்தனை இவ்வாறு குறிப்பிட்டிருப்பது எல்லோருக்கும் ஒரு சந்தேகத்தை வரவழைக்கத்தான் செய்தது. இது பற்றிய மேலும் ஒரு விவரம். இந்த பாட்டும் நானே பாடல் கம்போசிங் நடைபெற்ற போது கண்ணதாசன் பாடல் எழுத திணறியதாகவும், அப்போது அங்கு வந்த கவிஞர் காமு ஷெரீப்பிடம் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் இந்த சூழ்நிலைக்கான பாடலை எழுத முடியாமல் இருக்கிறோம் என்று சொல்ல, அப்போது அவர்தான் இந்த பாடலை எழுதியதாகவும், தான் சிவன் பற்றி பாடல் எழுதியது தெரிந்தால் சர்ச்சையாகும் என்பதால் கண்ணதாசன் பெயரில் வரட்டும் என்று அவர் விட்டுக் கொடுத்ததாகவும் என்ற ஒரு தகவலும் உண்டு. இதுதான் இந்த சர்ச்சையின் ஆரம்ப புள்ளி. ஆனால் ஜெயகாந்தன் வேறு ஒரு பாடலை குறிப்பிடுவதற்கு பதிலாக இந்த பாடலை குறிப்பிட்டதால் இந்த சர்ச்சை எழுந்துள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. நாடகங்கள் அதிகம் நடத்தப்பட்ட இந்த காலகட்டத்தில் நடத்தப்பட்ட ஒரு நாடகத்தில் சித்தர் பாடல்களில் இருந்து 2 வரிகளை எடுத்து ஒரு பாடல் எழுதுகிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி என்ற அந்த வரிகள் பின்னாளில் 1961ஆம் ஆண்டு எஸ்.எஸ். ராஜேந்திரன் நடிப்பில் வெளியான பணம் பந்தியிலே என்ற படத்தில் கவிஞர் காமு ஷெரீப் மறு உருவாக்கம் செய்து பயன்படுத்தியுள்ளார்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்திலெல்லாம் விருப்புடன் தேடிடுவார் ஞானத்தங்க.
அதே சமயம் நாடகத்தில் இந்த பாடலை பாடி நடித்த ஏ.பி. நாகராஜன் 1968இல் திருவருட்செல்வர் என்ற படத்தை இயக்கும்போது இந்த பாடலை பயன்படுத்த விரும்பியுள்ளார். ஆனால் 7 வருடங்களுக்கு முன்பே இந்த பாடல் வேறு படத்தில் வந்துவிட்டது என்பதால் கண்ணதாசனிடம் சொல்லி மாற்றி எழுதி தருமாறு கூறியுள்ளார் ஏ.பி. நாகராஜன். அதனை ஏற்றுக்கொண்டு பக்தி படத்துக்கு தகுந்தாற்போல கண்ணதாசன் வரிகளை மாற்றி எழுதி கொடுக்கிறார். இந்த பாடல்தான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானத்தங்கமே என்ற பாடல். இந்த பாடலை குறிப்பிட வந்த ஜெயகாந்தன் தான் தவறுதலாக பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை குறிப்பிட்டு எழுதி சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளார்.
என்று ஒரு தகவலும் உள்ளது. இந்த பாடலை எழுதியதாக சொல்லப்படும் கவிஞர் காமு சிரிப்பே இதை நான் எழுதவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளதாக ஒரு செய்தி உண்டு. அதேபோல திருவிளையாடல் படத்தின் இசையமைப்பாளர் KV மகாதேவனும் இந்த பாடலை கண்ணதாசன் தான் எழுதினார் என்றும் ஒரு தகவல் உள்ளது. எது எப்படி இருந்தாலும் கண்ணதாசனுக்கு அப்படிப்பட்ட புகழ் தேவையில்லை என்பதும், ஆனால் உண்மையான செய்திகளில் சில தவறுகளும் இருந்திருக்கலாம் என்பதும், அதேபோல ஜெயகாந்தன் வேறொரு பாடலுக்கு பதிலாக இதை தவறுதலாக அவசரப்பட்டு குறிப்பிட்டிருக்கலாம் என்பதும் என்றும் தான் நினைக்க தோன்றுகின்றது.